பாமக தலைவர் பதவியிலிருந்து நீக்குவேன் என ராமதாஸ் அறிவித்துள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை அன்புமணி அவசரமாக கூட்டியுள்ளார். இதனிடையே அன்புமணிக்கு ஆதரவான மாவட்ட செயலாளர்களை மாற்ற ராமதாஸ் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ், அன்புமணி தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சிப்பதால் அதற்கான பதிலை சொல்வது தனது கடமை என்றார். தாம் கூட்டிய பொதுக்குழுவிற்கு யாரும் வராமல் அன்புமணி தடுத்துவிட்டதால் எட்டு பேர் மட்டுமே வந்திருந்ததாகவும் அன்றைக்கே தாம் இறந்துவிட்டதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
ஐயா என்னை அடிப்படை உறுப்பினர் வந்து எடுக்க போறான்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் அவன் நின்ட்டான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து விட்டேன். நூறு பேர் வந்து நான் போட்ட நூறு பேர்.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்பியும் அதனை அன்புமணி தடுத்து பிஜேபியுடன் கூட்டணி அமைத்ததாகவும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் இரண்டு அல்லது மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். தனது சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி குற்றம் செய்துவிட்டேன். நாற்பத்தைந்து ஆண்டுகால அரசியலில் கட்சிக்கு அவப்பெயரை அன்புமணி பெற்றுத்தந்துவிட்டார் என்றும் ராமதாஸ் குறை கூறினார்.
அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன்.
கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பேச்சு எதையும் அன்புமணி கேட்பதில்லை. அவருக்கு தலைமை பண்பு துளிகூட கிடையாது என்றும் ராமதாஸ் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் பொதுக்குழுவை கூட்டி கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கப்படுவார் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் நாளை முதல் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு சென்னை சோழிங்கநல்லூரில் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்க இருப்பதாக அன்புமணி அறிவித்திருக்கிறார். இதனிடையே அன்புமணிக்கு ஆதரவான மாவட்ட செயலாளர்களை கட்சியிலிருந்து நீக்க ராமதாஸ் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பரபரப்பான இந்த சூழலில் பாமக இளைஞரணி தலைவர் பதவியை முகுந்தன் ராஜினாமா செய்திருக்கிறார்.